அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கடகராசி நேர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 இவ்வளவு அமோகமா இருக்க போகுதா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாதுங்க. ஏன்னா குரு பெயர்ச்சி தொடங்கி இந்த 15 நாளும் உங்களுக்கு அவ்வளவு பாசிட்டிவா இருந்திருக்காது. நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, 11ங்கிற லாபஸ்தானத்துல குரு பகவான் வந்து நமக்கு என்ன பிரயோஜனம், நம்ம படுற கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கோம், அஷ்டம சனிங்கிறது இருந்துகிட்டே தானே இருக்கு, என்ன லாபம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. முதல்ல இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக இந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எப்போ போட்டு கேட்டாலுமே சரி, உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தை மட்டுமே ஏற்படுத்தும். முதல்ல ரெண்டு விஷயம் செஞ்சுருங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்களுடைய பெயர் நட்சத்திரம், உங்களுடைய பெயர் நட்சத்திரம் அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ணுங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு கடகராசிக்கும் சாதகமாக வரணும்னு சொல்லிட்டு நான் ஒரு 4 கோவில் போக போகிறேங்க. அதில் முதல் கோவில் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா திட்டை குரு பகவான் கோவில். ரெண்டாவது கோவில் ஆலங்குடி குரு பகவான் கோவில், ரெண்டாவது கோவில். மூன்றாவது கோவில் பாடியில் உள்ள குரு பகவான் ஸ்தலம். நான்காவது கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவேற்காட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஸ்தலம். இந்த 4 கோவிலுக்கு போக போகிறேன். இந்த 4 கோவிலும் கடகராசிக்காரர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவருடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும், எதிர்பார்த்த விஷயங்கள் வெற்றியடைய வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் போகிறேன். பெயர் நட்சத்திரம் மட்டும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, வேறு எந்த விஷயத்தையும் கமெண்ட் பாக்ஸில் போடாதீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கடகராசி நேர்களே, பல கஷ்டங்கள் பல துயரங்கள் அப்படிங்கிறத தாண்டி கண்டக சனிங்கிறத 2.5 வருஷமாக நீங்கள் அனுபவிச்சீங்க பாருங்க. அதை விட வேற ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு பிரசவ வலி எப்படி அப்படின்னு இருக்குமோ அதை தாண்டி 2 மடங்கு பிரச்சனையை கொடுத்தது இந்த கண்டக சனி, அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது தொடக்கமே உங்களுக்கு பெரிய போராட்டமாக இருக்கும். நான் ஒரு விஷயம் ஓப்பனாகவே சொல்கிறேனே, கடகராசியில் இருக்கக்கூடிய சில பேர்கள் உங்களுடைய தொடர்புகளே மாறிருக்கும். தேவையில்லாத நபர்களுடன் தொடர்பில் போய் பிரச்சனையை சந்தித்து அசிங்கப்பட்டு ரொம்ப அவமானப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நான் தப்பு செஞ்சுட்டேங்கிறத நீங்களே உணர்ந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான காலகட்டத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நம்பர் 1. நம்பர் 2, யாரை நம்பியும் பணம் கொடுக்காதீங்க. பணத்தை கொடுப்பது ரொம்ப ரொம்ப சேஃப்டி கிடையாது. 3, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறீங்க, வேலை வாய்ப்பை தேட போறீங்கன்னா வீடியோவை பாருங்க, தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க.
முதல்ல கடகராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரத்தை உள்ளடக்கியதுங்க. அதிபதி சந்திர பகவான். உங்களுடைய 11ஆம் வீடு, 11ஆம் வீட்டில் குரு பகவான் பயணிக்கிறார். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, குரு பகவான் அங்கே இருந்தால் என்ன ஆகும்னு நான் ஓரளவுக்கு சொல்லிட்டேன். லாபஸ்தானத்தில் இருக்காரு, சுப செலவுகள் அதிகரிக்கும், வண்டி வீடு வாகனங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஜாப்ல ஒரு நல்ல ஸ்மூத்தான விஷயம் போகும், நல்ல வேலை கிடைக்கும், பிரச்சனைகள் அகலும், குடும்பம் நன்றாக இருக்கும், குடும்பத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். மனதளவில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் முற்றுப்புள்ளி வைத்து வாழ்க்கையில் நல்லதொரு காலத்தை நீங்கள் உணரப்போகக்கூடிய நேரம். இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா? அதுதான் குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வை தாங்க ரொம்ப பலம் கொடுக்கும். குரு பகவான் 5, 7, 9 இந்த 3 இடத்தை பார்ப்பார். ரிஷபத்துல இருக்கார், 5ஆம் இடமாக கன்னி ராசியை பார்க்கிறார். அப்ப கன்னி ராசி கடகத்துக்கு எத்தனாவது வீடு? மூன்றாவது வீடு. மூன்றாவது வீட்டை பார்க்கும்போது என்னாகும்? இளைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடியும். உங்க வீட்டில் கூட பிறந்தவங்கள்ட்ட ஒரு பிரச்சனை, ஒரு வயல் பிரச்சனை, வீடு பிரச்சனை, என்னமோ ஒரு மனஸ்தாபம் போயிட்டுருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் சுமூகமாக முடியும். இதனால் உங்கள் அப்பா அம்மா வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த நிம்மதிங்கிறது வீட்டில் ஏற்படும். வீட்டில் அமைதிங்கிறது ஒரு 50 முதல் 70% கண்டிப்பாக உண்டாகும். சரி, கூட பிறந்தவங்க சாணம் மட்டும்தானா இந்த மூணாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா, முயற்சி ஸ்தானம் இந்த மூன்றாம் வீடு. நம்மளுக்கு தன்னம்பிக்கை, முயற்சிகள் அப்படிங்கிறது உருவாகும். நீங்கள் ஒரு வாட்டி தோல்வி அடைகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்வீங்க? கடகராசியாகவே பிறந்துட்டேன், கண்டக சனி அஷ்டம சனின்னு போகுது, நான்லாம் என்னைக்கு நிம்மதியாக இருப்பேன்னு நீங்கள் கேட்டுக்கிறீங்களா? கஜினி முகமது மாதிரி 18 முறை கூட முயற்சி செய்யக்கூடிய தன்னம்பிக்கை கண்டிப்பாக உருவாகும். நீங்கள் கேட்பீங்க, 18 வாட்டிக்கு அப்புறம் தான் நான் ஜெயிப்பேனா அப்படி சொல்ல வர்றேங்க. உங்களுக்கு ஒரு தெளிவான தன்னம்பிக்கை பிறக்கும். இந்த வாட்டி ஃபெயில் ஆகிட்டேன்னா நான் திருப்பி எழுதுறேன், என்னால் நீட் எக்ஸாம் திருப்பி எழுதி பாஸ் பண்ண முடியும், என்னால் விவோ எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும், என்னால் குரூப் 2 என்னால் கிளியர் பண்ண முடியும், என்னால் ஜேஇ கிளியர் பண்ண முடியும், நான் 12th இந்த வாட்டி நல்லா மார்க் எடுப்பேன், 10th என்னால் கண்டிப்பாக முடியும், நான் வந்து திருமணம்ங்கிற அட்டம்ப்டில் எனக்கு 10 ஜாதகம் என்னை ரிஜெக்ட் பண்ணாலும் பரவாயில்ல, என்னால் அடுத்த ஜாதகத்தில் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண முடிக்க முடியும், என்னோட லைஃப்பில் வெளிநாடு வீசாங்கிறது பிரச்சனை கிடையாது, என்னோட வாழ்க்கையில் கடன்கிறத நான் கண்டிப்பாக அடைப்பேன், என்னால் வேலையில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி என்னால் கிளியர் பண்ணி அடுத்த வேலையில் போய் உட்கார முடியுங்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயே வரும். பல நாள் போராட்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்குங்க. தைரியமா இருப்பீங்க. நீங்க தாங்க நின்று ஆட போறீங்க. கடகராசினியர்களே, திருப்பி சொல்றேன், உங்க மூன்றாம் இடத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதினால் வெற்றிகள் உண்டு.
அடுத்து குரு பகவான் ஏழாவது பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். ஐந்தாம் வீடுனா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு பேருங்க. ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பரிபூரணமாக ஏற்படும். 100% குழந்தை பாக்கியம்ங்கிறது கட்டாயமாக ஏற்படும். எந்த விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக ஏற்படாது. தைரியமா இருக்கலாம். மனசுல தன்னம்பிக்கை, சந்தோஷங்கிறத அதிகமா வளர்த்துக்கோங்க. வாழ்க்கையில இதுதான் உங்க வாழ்க்கை, இதுதான் பெஸ்டான டைம், இதுதான் யோகமான நேரங்கிறத நீங்களே உணர்வீர்கள். இந்த காலகட்டத்தில் கடகராசினர்கள் என்ன செய்யணும்னா குலதெய்வ வழிபாடு அதிகமாக செய்ய வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளோ குலதெய்வ வழிபாடு செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ என்ன செய்யும், நல்ல விஷயங்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். கடகராசினர்களுக்கு அருமையான காலகட்டம். குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்கிறார். கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். திருமணம் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கட்டாயமா நடக்கும். சார், எனக்கு முதல் திருமணம் டைவர்ஸ், ரெண்டாவது திருமணம் நடக்குமா, எனக்கு 40 வயசு ஆயிடுச்சு. 100% இரண்டாம் திருமணம் திருப்தியான திருமணமா நடக்கும். அதே மாதிரி திருமணம் ஆன கடகராசினியர்கள் ஏதோ ஒரு கடமைக்கு வாழ்வாங்க. நம்ம பேரண்ட்ஸ் சந்தோஷமாகணும், குழந்தைக்காக வாழ்வாங்க, சமுதாயத்துக்காக வாழ்வாங்க. தனக்கு என்று வாழ்வார்களா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கடகராசினியர்கள் ஒரு நாளும் வாழவில்லை. காரணம் சகிப்புத்தன்மை. அவங்களோட மைண்ட் மென்டாலிட்டி, அவங்களோட சுச்சுவேஷனை புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க சொல்ற விதம் அவங்களுக்கு தனி உலகமா இருக்கும். ஆனா அதை யாருமே அவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்களுக்கு திருமண பந்தம், திருமண வாழ்க்கை சுமூகமாக இனிமையாக செல்லக்கூடிய காலகட்டம். நின்று ஜெயிச்சு விளையாட போறீங்க. திருமணத்தில் இருக்கக்கூடிய எந்த சட்ட சிக்கல்களாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு நிவர்த்தி ஏற்பட்டு வெற்றி உண்டாகும். வாழ்க்கை வாழ்வதற்கு என்கின்ற உன்னத நோக்கத்துடன் நீங்க மட்டும் நல்லா இருக்க மாட்டீங்க, உங்களை சுத்தி உள்ளவங்களையும் நல்லா இருக்க வைப்பீங்க. அந்த அளவுக்கு மன மகிழ்ச்சி உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசினர்கள். என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட ஒருத்தர் போட்டிருந்தார், பெயர் நட்சத்திரம். நான் கேட்டேன், என்ன சார் நீங்கள் இந்த நட்சத்திரம் போட்டிருக்கீங்கன்னு. சார், என்னோட நண்பரும் கடகராசி தான், அவரும் அதே நட்சத்திரம் தான், அவருக்கும் நீங்கள் சேர்த்து பிரார்த்தனை பண்ணணும்னு தான் நான் அந்த வீடியோவில் இந்த மாதிரி போட்டிருந்தேன்னு. அடுத்தவர்களுடைய நலனுக்காக போராடுபவர்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் குடும்பமாக நீங்கள் பெஸ்ட்டாகவும், வெளிநாடு பயணங்கள், சொந்த வீடு கட்டுவதற்கான அமைப்புகள் நிறைய ஏற்படும். இந்த அடுத்த 14 மாதம் கடகராசிக்கு அவ்வளோ ஒரு பெஸ்டான காலகட்டம். அஷ்டம சனியை உடைத்து குரு பகவான் உங்களுக்கு லாபத்தை மட்டுமே தருவார். லாஸ்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பொன்னான நேரம் அப்படிங்கிறது நீங்கள் எதுன்னு தேடினீங்கன்னா அது வரக்கூடிய காலகட்டம் தான். ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கண்டிப்பாக ஏற்படும்.
பொருளாதாரம் நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுக்குங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுடைய பேர், நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ கன்சல்டேஷன் இல்லை ஆடியோ கன்சல்டேஷன் வேணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும் கடகராசினியர்களே. உங்களுக்கான பெஸ்ட்டான எவ்வளோ வீடியோ போட முடியுமோ பின்வரும் நாட்களில் கண்டிப்பாக போடுறேன். நன்றி, வணக்கம்.